அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு நபர் பண பெட்டியோடு நிற்கிறாரு. அவர் யார், அவர் எதுக்கு நிற்கிறாரு அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். இந்த ராசிக்காரங்க இயல்பாகவே தைரியமாகவும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் மிக்கவங்களாக இருப்பாங்க. தைரியமாக ஒரு காரியத்தை அணுகி அதில் வெற்றியையும் அடையக்கூடிய ஒரு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த ஒரு நபராகத்தான் இந்த சிம்ம ராசிக்காரவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட நேர்மை உண்மை அதிகமாகவே இருக்குங்க. இவங்களோட பாதி வாழ்க்கையே போராட்டமாக தாங்க இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடுமையாக முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த விஷயம் இவங்களுக்கு கை கூடுமோ கை கூடாதோ அதை பற்றியெல்லாம் நினைக்காம தன்னோட முழு உழைப்பையும் போட்டு அந்த விஷயத்தை எப்படியாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரவங்க. சரி, இப்படி ஒரு கடுமையான உழைப்பாளியான சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்தே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. நீங்கள் முயற்சி செய்கின்ற விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. இதுவரையுமே புதுசாக முயற்சிக்கணும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு பு புதுசாக ஒரு படிப்பு போய் படிக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக ஆரம்பிக்கணும், வாழ்க்கையில் ஒரு விஷயம் புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும், திருமணம் ப திருமணம் பண்ணி வைக்கணும், திருமணம் ஆகணும், இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்களோட முயற்சிகளை நீங்கள் செயல்படுத்தலாங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்படி என்ன கிரகநிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இப்போது பதினோராம் இடத்துல இருக்காங்க. மிதுனத்தில் குருவோடு சேர்ந்து இருக்காங்க. குரு உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவருங்க.
அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எ எப்படிப்பட்ட உழைப்பு நீங்கள் போட்டாலும் எவ்வளோ முயற்சி போட்டாலுமே சில விஷயங்கள் வந்து கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட விஷயத்தையுமே நம்மளுக்கு சேர வைக்கக்கூடியது அதிர்ஷ்டம்தாங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் குரு பகவான். அந்த குரு பகவானோட இணைகிறது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுதுங்க. அதுவும் பதினோராம் இடத்துல, பதினோராம் இடம்ங்கிறது ஒரு முக்கியமான இடம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்களோ இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்களோ அதில் வருமானம் அதிகமாக கிடைக்கணும், காசு பணம் நம்ம கையில் நமக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம கிட்ட காசு பணம் இருக்கணும் அப்படின்றது குறிக்கிறதே பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் இந்த இரு சுபர்கள், மாபெரும் இயற்கை சுபர்கள் குரும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த இடத்த அவ்வளோ ஒரு சுபத்துவப்படுத்துகிறாங்கங்க. அந்த இடம் அவ்வளோ ஒரு பொலிவாக இருக்குது, நல்ல நல்ல ஒளியோடு இருக்குது அந்த இடம். அதனால் அதனால் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பண வரவுங்கிறது அதிகரிக்குங்க. உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் உத்தியோகம் பார்க்குறீங்களோ இல்லை தொழில் பண்ணுறீங்களோ, முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஏன்னா பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. நீங்களாம் நீங்கள் வந்து நினச்சிருக்கவே மாட்டீங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து திடீர்னு ஒரு ஆர்டர்ஸ் வரும், திடீர்னு இவ்வளோ பொருள் வந்து விற்பனை ஆகும் அப்படின்னு நினச்சிக்கவே மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஐந்தாம் ஸ்தானமும் வலுப்பெறுதுங்க. ஏன்னா இந்த இரு சுபர்கள் சேர்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையுமே தொடர்பு கொள்றதுனால ஒரு நல்ல ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுது. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுதுங்க. நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்களோட முழு உழைப்பையும் போட்டிருப்பீங்க, நம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. ஆனால் சில விஷயங்கள் வந்து நடக்காமல் இருந்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே. உங்களோட குழந்தைகள் வெளியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தைகள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா வேலை கைகூடுங்க. திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா திருமணமும் கைகூடுங்க. இந்த மாதிரி நல்ல காரியங்கள், குழந்தைகளுக்கு நல்ல காரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அது மாதிரி பூர்வீக சொத்துக்காக ரொம்ப நாளாக நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. அது மாதிரி சொத்து சேக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது வருகின்ற காசு வந்து நம்மளோட வாய்க்கும் கைக்குமே சரியாக போகுது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறையில் இருக்கிறவங்களுக்குமே, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்குங்க. பண பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்கங்க.
உங்கள் தேவைக்கேற்ப கையில் காசு பணம் இருக்குங்க. காசு பணத்துக்கான ஒரு கவலையே இருக்காது. கண்டிப்பாக செலவுகள் எல்லாம் குறைந்து சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். சரி, அந்த நபர் யார், வீட்டுக்கு முன்னாடி பணப்பெட்டியோடு நிற்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தாங்க. குரு பகவான் தான் உங்கள் அதிர்ஷ்டத்துக்கு காரணமானவர். அவர் தான் உங்களுக்கு லாபத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதனால் வியாழ வியாழக்கிழமை நீங்கள் காலை மாலை ஏதாவது ஒரு வேளையில் குருவோட மந்திரத்தை சொல்லி குருவை வணங்குங்க. குருக்கு பிரசாதமாக என்ன வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா கடலை மிட்டாய் வைக்கலாங்க. கடலை மிட்டாய் வச்சு குரு பகவானை வழிபடுறது, தட்சிணாமூர்த்தி தாங்க குரு பகவான். அவங்கள நீங்கள் வழிபடுறது நல்ல ஒரு பலன்கள், நல்ல பலன்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்சால் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றது இன்னும் விசேஷமாக இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சு வீட்டு வாசலில் இருக்கிற குரு பகவானை நீங்கள் வீட்டுக்குள்ளே வரவேற்கலாம். மேலும் வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் தொழில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. படிக்கிறவங்களுக்கு கிடையாது, தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் சொல்கிறேன். ஸோ வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டம் முயற்சி செய்யலாம். ஏன்னா இந்த கிரகநிலைகள் எல்லாமே இந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது வெளி மாநிலத்தில் போய் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்திலிருந்து தொழில் பண்ணுறவங்களுக்குமே நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த கிரகங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்கறதுனால இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி குருவோட சாரத்திலே சஞ்சரிக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியோட சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மாதிரி சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி குருவோட சாரத்திலேயே சஞ்சரிக்கிறாரு. அதனால ரெண்டு கிரகமுமே உங்கள் வேண்டிய ராசி கிரகத்தோட சாரத்தில் சஞ்சரிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், லாபம் அதிக அளவில் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும், நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், முயற்சிக்கிற காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், சொத்துக்கள் சேரும், ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற வாய்ப்புகள் ஏற்படும், வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் விசேஷங்கள் நடக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது மாதிரி உங்களோட கூட பிறந்தவர்கள், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கைகள், இந்த மாதிரி கூட பிறந்தவர்கள், உடன் பிறப்புக்கள், இவங்களாலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. அது மாதிரி அவங்க வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும்.
சரிங்க, இந்த காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரையுமே கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு மேலே ஒரு அற்புதமான காலகட்டமாக சிம்மராசிக்கு அமைய போகுதுங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாமல் இந்த இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகளை நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வெற்றிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.